ஏசப்பா, இந்த நல்ல வேலைக்காக நன்றி ஏசப்பா. எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டீரே அப்பா. உம்மோடு சிலுவையில் அடிக்கப்பட என்னை ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மகளே, முதல்ல அந்த செல்போனை சிலுவையில அறமா.
ஏசப்பா, நீங்க தான் நான் பேசுறீங்க. நான் ஜெபிக்க கூடாதபடிக்கு குற்ற மனசாட்சி தூண்டுகிற பொல்லாத ஆவியை கூண்டில் அடைக்கிறேன் ஏசப்பா. அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
மகளே, ஆசீர்வாதம் சொன்னா மட்டும் ஆமேங்கிற, ஆலோசனை சொன்னா அப்பாலே போ சாத்தானேங்கிற, என்னம்மா?
ஏசப்பா, யார் என்ன சொன்னாலும் நீங்க என்னை தொட்டுட்டீங்க ஏசப்பா. அதற்காக நன்றி ஏசப்பா. என்னை திருப்தியாக்கி விட்டீரே அப்பா, அதற்காக நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஏய், நான் உன்னை திருப்தியாக்க வரல, உன்னை திருத்துறதுக்காக வந்திருக்கேன்.
ச்சே, ஆண்டவர் வரலையா?
நான் அக்கா காரி தான் வந்திருக்கேன். ஆமா, நீ எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுவ?
என்ன, ஒரு 3 நிமிஷம் ஜெபிப்பேன்.
ஓ அப்படியா? முதல்ல நான் சொல்றதை கேளு. ஒரு கணக்கெடுப்பின்படி பார்த்தா ஒரு மனுஷன் டெய்லியும் 4.5 மணி நேரம் ஃபோன் யூஸ் பண்றான்.
அவன் ஏன் அப்படி யூஸ் பண்றான்?
இன்னொன்று சொல்றேன் கேளு. ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு 58 தடவை ஃபோனை ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்க்குறான்.
அவன் ஏன் அப்படி பார்க்கறான்?
எல்லாம் ஃபோமோ வியாதி தான்.
ஃபோமோவா அப்படின்னா?
Fear of missing out.
புரியலையே.
நம்ம ஃபோனில் வர கால்ஸையும் மெசேஜையும் வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாலேயோ ட்விட்டர்லேயோ வர பல நோட்டிஃபிகேஷனை மிஸ் பண்ணிடுவோங்கிற பயத்திலேயே 58 முறை ஃபோனை ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்க்குறான். இன்னைக்கு பல மனுஷனுக்கு இந்த ஃபோமோ வியாதி தான் பிடிச்சிருக்கு. அதனால உங்கள் ஃபோனை முதல்ல சிலுவையில் அறைங்க, ஜெபத்தை சிகரத்துக்கு அனுப்புங்க.
அப்பப்பப்பா, என்ன பவுட்ரு இது, இவ்வளவு அழகா காட்டுதே. கருப்பா இருந்தாலும் நான் கலையாக தான் இருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸை பாருங்களேன், எனக்குன்னே அளவெடுத்து தச்ச மாதிரியே இருக்கு. அழகழகா அழகழகா.
எங்கம்மா கிளம்பிட்டேன் இப்படி மினுக்கிக்கிட்டு?
அத்தை, உங்களுக்கு தெரியாதா? என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணத்தை, அதான் நான் கிளம்பிட்டேன்.
கல்யாணத்துக்கு மட்டுமா மேக்கப் போடுற? கருவாச்சி கருவாடு வாங்கவும் தான் இப்போ மேக்கப் போடுறேன்.
ஆ, என்ன சொன்னீங்க அத்தை?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
புதுமொழி என்ன சொல்லுது தெரியுமா? மனுஷன் சாப்பிட்ற சாப்பாடு இந்த அரஜான் வயிற்றுக்கு, உடுத்துற துணி மற்றவங்க பார்க்கறதுக்குன்னு சொல்லுது அத்தை.
புது மொழியெல்லாம் இருக்கட்டும், பழமொழி என்ன சொல்லுது தெரியுமா? பரபரப்பாக இருக்கிற ஸ்திரீயை பார்க்கிலும் கர்த்தருக்கு பயத்துடன் நடக்கிற ஸ்திரீயே புகழப்படுவாள்.
சரிங்க அத்தை, நான் கிளம்புறேன்.
வர வர டெய்ஸி, உன் நட சரியில்லை, உன் உடை சரியில்லை, உன் ஜடையும் சரியில்லை.
போதும் போதும், நான் வரேன்.
The next day.
அத்தை அத்தை, இங்கே வாங்களேன், இங்கே வாங்களேன்.
என்னம்மா ஆச்சு? என்ன ஆச்சு?
அத்தை, இங்கே பாருங்களேன்.
என்னம்மா இது?
4000 ரூபாய் மேக்கப் செட்டு 2000 ரூபாய்க்கு காம்போ ஆஃபரில் வந்திருக்குத்த.
ஏன் தான் இப்படி மேக்கப்பு மேக்கப்னு அலையிறியோ? பரலோக சாயல் உனக்கு இருக்கும்போது இந்த பூலோக சாயல் என்னத்துக்கு?
அத்தை, ஒரு இடத்துக்கு போனோன்னா அழகாக இருந்தால் தான் மதிப்பாங்க அத்தை.
கழுத்தெல்லாம் நகையா, கணவர் வீட்டாரெல்லாம் பகையா.
அத்தை, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அப்படி தான் இருப்பேன். இப்போ என்ன மேக்கப் போடுறது தப்புன்னு சொல்கிறீங்களா?
சிம்பிளாக இருக்கிறது தப்பு இல்லைம்மா, ஆனால் சிங்காரிக்கிறது தப்பு. ஆபரணங்கள் அணிவது அழகில்லை, ஆனால் அமைதியிலுள்ள ஆவிதான் அழகு. இதுதான் கர்த்தருக்கு முன்பாக விலையேற பெற்றது.
ஏசுராஜா, என் ஹெட்ஃபோன் காணாம போச்சே, குழந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தேனே. தேடுக்காக்கா, கொஞ்சம் தேடுக்கா.
என்னத்தை தேடுற?
காணோம்க்கா.
என்னத்தை காணோம்?
ஹெட்ஃபோனை காணோம்க்கா.
உன் கண்ணை பெடரிலே வச்சிருக்க, உன் கழுத்துல தான் தொங்குது பாரு.
ஓ தேங்க்ஸ்க்கா, தேங்க்ஸ்க்கா.
என்னதான் பண்றதோ, நான் என் வேலையை பார்க்கறதா உன் வேலையை பார்க்கறதா?
பாடி ஆராதிச்சுட்டு இருக்கையில ஏன்க்கா டிஸ்டர்ப் பண்ற?
நீ மட்டும் எந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க? முதல்ல அந்த செவிட்டு மிஷினை கழட்டு.
என்ன செவிட்டு மிஷினா? இது எவ்வளோ தெரியுமா? 2000.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். 4 விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிரு. ஏய் கேட்டுச்சா?
ஆ ஆ ஆ.
A few moments later.
ஆமால, நானும் உன்னை லீவ் அப்போ பார்த்தது. சரி சரி.
ஏய் ஏன்டி இப்படி கத்திட்டு இருக்க?
நான் எங்க கத்துனேன்? நீ தான் கத்திக்கிட்டே வர்ற.
நீ கத்துற கத்து தான் 7 தெரு வரைக்கும் கேட்குது. வீட்டில் சண்டையான்னு கேட்குறாங்க.
ஏன்க்கா இங்க இருக்கிறதே ரெண்டு தெருதேன்.
சர்ச்சில் பாட்டு பாட சொன்னால் பம்மிக்கிட்டு இருக்குது, வீட்டில் மட்டும் வாய்க்கிலே கத்துறது.
எப்ப பார்த்தாலும் திட்டுறது தான் உன் வேலையா?
திட்டுறேனா? முதல்ல நான் சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கே தெரியல. ரெண்டாவது, உங்கள் காதில் இருக்கிற பாக்டீரியா அதிகரிக்குது. மூணாவது, உங்கள் மூளையில் இருக்கிற நரம்புகள் பாதிக்கப்படுது.
சரிக்கா, இனி ஹெட்ஃபோனை அளவோடு யூஸ் பண்ணுவோம். நீங்களும் அளவோடு யூஸ் பண்ணுங்க. பத்திரமா இருங்க.